திராவிட முன்னேற்றக் கழகம் திருப்பூர் மத்திய மாவட்டம் தெற்கு ஒன்றியம் மங்கலத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சரும் திராவிட முன்னேற்றக் கழக முன்னாள் தலைவருமான மு-கருணாநிதி அவர்களின் ஏழாம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி முன்னாள் முதல்வர் மு-கருணாநிதி அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலர்தூவி நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியானது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் திருப்பூர் மத்திய மாவட்ட செயலாளரும் திருப்பூர் தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கா-செல்வராஜ், தெற்கு ஒன்றிய செயலாளர் விஸ்வலிங்கசாமி ஆகியோரின் அறிவுறுத்தலின்படி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் மு-ரபிதீன், முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் தம்பணன், தெற்கு ஒன்றிய அவைத்தலைவர் அப்துல் பாரி, ஒன்றிய துணை செயலாளர் சகாபுதீன், தெற்கு ஒன்றிய பொருளாளர் சர்புதீன், மாவட்ட பிரதிநிதி மா-சிவசாமி, ஒன்பதாவது வார்டு செயலாளர் ஜக்காரியா, ஒன்றிய வர்த்தக அணி அமைப்பாளர் மு-முஜிபுர்ரஹ்மான், மாவட்ட இளைஞர் அணி முன்னாள் துணை அமைப்பாளர் தம்பிரஹீம், மாவட்ட இளைஞர் அணி துணை அமைப்பாளர் முகமது ஜீனை, ஒன்றிய தொண்டரணி அமைப்பாளர் ஷேக் முஜிபுர் ரகுமான், ஒன்றிய அயலக அணி அமைப்பாளர் முகமது இத்ரீஸ், ஆறாவது வார்டு செயலாளர் நூர் முகம்மது, ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி துணை அமைப்பாளர் முபாரக் ராஜா, இரண்டாவது வார்டு செயலாளர் ஹாரூன், இளைஞர் அணி அக்ரஹாரபுத்தூர் பக்கீர் முகமது, தெற்கு ஒன்றிய இளைஞர் அணி துணை அமைப்பாளர்கள் சரவணகுமார், முகமது உசேன், பர்னிச்சர் ராமதாஸ், பாசித் ரஹ்மான், முகமது சாலி, பழக்கடை சலீம், இந்தியன் நகர் சலீம், சுல்தான்பேட்டை சுரேஷ், சுல்தான்பேட்டை சரவணகுமார், இந்தியன் நகர் கனி, நீலி முருகசாமி, சின்னப்புத்தூர் தண்டபாணி, கணபதிபாளையம் பாக்கியநாதன், ஆட்டோ ஸ்டேண்ட் ஜியா, சுல்தான்பேட்டை கிட்டான் மற்றும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தொண்டர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
இன்று தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய ஏழாவது நினைவு தினம் இன்று திருப்பூர் தெற்கு ஒன்றியம் மங்களம் ஊராட்சியில் அனைத்து நிர்வாகிகள் சார்பிலே அனுசரிக்கப்படுகிறது. இன்று தமிழகத்தினுடைய முதல் மாநிலமாக இருப்பதற்கு அடித்தளமிட்டவர் கலைஞர் அவர்கள். தமிழகத்தை ஒரு சிறந்த நிர்வாகத்தை கொடுத்து இன்று இந்தியாவிலேயே தமிழகம்தான் மிகச்சிறந்த பொருளாதார வளர்ச்சியை எட்டியிருக்கிறதுக்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிறப்பான ஆட்சி. அதற்கு வித்திட்டவர் தலைவர் கலைஞர் என்பதை
தமிழக தலைவர் முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் ஐயா அவர்களின் 7ஆம் ஆண்டு நினைவு அஞ்சலி திருப்பூர் மத்திய மாவட்டம் திருப்பூர் தெற்கு ஒன்றியம் மங்களம் ஊராட்சி திமுக சார்பாக மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி கழக உடன்பிறப்புகள் அனைவரும் கலந்து கொண்டு அனுசரிக்கப்பட்டது.
முத்தமிழறிஞர் தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களின் 7வது நினைவு நாள் திருப்பூர் மத்திய மாவட்டம் தெற்கு ஒன்றியம் மங்களம் ஊராட்சி சார்பாக அனுசரிக்கப்பட்டு மங்களம் ஊராட்சி கிளைக்கழக அனைத்து நிர்வாகிகளும் இளைஞர் அணியினரும் மற்றும் சார்பு அமைப்பினரும் சார்பாக அனுசரிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மக்கள் நலத்திட்டங்கள் மூலம் இந்த தமிழ்நாட்டில் மறைந்தாலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் மறையாத சூரியன், முத்தமிழ் அறிஞர், தமிழின தலைவர், திராவிட திருவிளக்கு, தமிழகத்தை முன்னேற்ற பாதையிலே அழைத்துச் சென்ற உத்தம தலைவரின் நினைவு நாளில் அவரை புகழ் பாட அனைவரும் ஒன்றிணைந்து திராவிட மாடல் திமுக ஆட்சியை மீண்டும் அமைக்க இந்த நாளில் உறுதியேற்போம் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
அரசியல் ஆசான் டாக்டர் கலைஞர் அவர்களின் ஏழாவது ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிறது. இது திருப்பூர் வடக்கு மாவட்டம் தெற்கு ஒன்றியம் மங்களம் ஊராட்சிக்கு உட்பட்ட மத்திய மாவட்டத்தில் நடைபெறுவதால் உலக தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களின் பொற்கால ஆட்சி, இன்று கழகத் தலைவர் நமது மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆட்சி மீண்டும் தமிழகத்தில் 2026இல் மீண்டும் தமிழகத்தை திமுக கைப்பற்றும்.
திருப்பூர் மத்திய மாவட்டம் திருப்பூர் தெற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாகவும் மங்களம் ஊராட்சி கழகத்தின் சார்பாகவும் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்களின் 7ஆம் ஆண்டு நினைவேந்தல் மங்களம் ஊராட்சி கழக நிர்வாகிகள் அனைவரும் சார்பாகவும் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் தம்பண்ணன் அவர்கள், தலைமை பொதுக்குழு ரபீதீன் அவர்கள், ஒன்றிய அவைத்தலைவர் அப்துல் பாரி, ஒன்றிய மற்றும் நிர்வாகிகள் அனைவரும் பங்கேற்றனர்.